பாருங்க எங்கள் சிவாவை. காலையில் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. டூ வீலரில் நானும் எங்கள் வீட்டுக்காரும் போயிட்டுருந்தோம். எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் தான். அந்த ஊர் சேர்ந்த ஒரு பையன் கோயிலுக்கு எப்போவுமே வெள்ளிக்கிழமை கண்டா போவோம். அவன் பார்த்துட்டே இருந்திருப்பான் போல இருக்குது. வந்து நடு ரோட்டில் ரெண்டு கையை நிறுத்தி நிறுத்தினான். எனக்கு பயமாகி போச்சு. அங்கே நிறையா கோழிலாம் இருக்கும். ஒருவேளை கோழி மேலே எது விட்டுட்டிங்களா என்னவோ, போகும்போது விட்டுட்டு போயிட்டோமா என்னமோ, வரும்போது வந்து வழிமறிக்கிறான் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்புறம் அண்ணா இறங்குண்ணா அப்படின்னா, அக்கா இறங்குக்கா அப்படின்னா. அப்புறம் அவங்க அம்மாவை கூப்பிட்டான். சரி ஏதோ வம்பில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். அம்மா வாம்மா அவங்க வந்திருக்குறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். நடு ரோட்லேயே நிற்க வச்சு, சரி சரி ஏதோ கோழி, எங்கள் ஊரில் நூறு கிராம் கோழி மேலே விட்டா ஐநூறுரூவா, இரநூறு கிராம் கோழி மேலே விட்டிங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா, அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆயர்ரூவா கொடுத்துடணும். அது கோழிக்கு கால் ஒடிஞ்சான்னா, ரெக்கை ஒடிஞ்சான்னா, தலை ஒடிஞ்சான்னா அவங்க கோழியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, காசு வாங்கிட்டு அனுப்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி தான். அதுக்கு தான் ரோட்டோரம் கோழியே வளர்த்துறது. அவங்க ஒன்றும் வளர்த்து க கறிக்காகவோ விற்றுட்டு அந்த காசை ப உபயோகப்படுத்துறதுக்காகவோலாம் இல்லை. யாராவது கண்டிப்பாக வண்டி மே வண்டியில் விடுவாங்க, அவங்கக்கிட்ட பணம் வசூல் பண்ணிடலாம். அதுதான். சரி சரி ஏதோ மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்புறம் வாம்மா வாம்மா அப்படின்னா அந்த அம்மா வந்துச்சு. அது ஏதோ கூட்டிகிட்டு இருந்துச்சு போல இருக்குது. விளக்குமாறு போட்டு அப்படியே ஒடியாந்துச்சு. சேலையை தூக்கி தே சொருவிக்கிட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிக்கிறதுக்குள்ளே, அண்ணா நீங்கள் ஒரு பெண் நாய் வளர்த்துறீங்க தானே அப்படின்னா, என்னவோ கேட்குற மாதிரி, அண்ணா நீங்கள் ஒரு பெண் நாய் வளர்த்துறீங்க தானே அப்படின்னா, ஆமாம் அப்படின்னா. அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணீங்க தானே? ஆமாம். அது டாக்டர் வீட்டுக்கு வந்து தானே பண்ணி கொடுத்தாரு? ஆமாம். அதை எதுக்கு கேட்குற அப்படின்னு சொன்னால் அவங்க அம்மா வந்து தான் ஒரு கதை சொல்லுது. அங்கே ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது. யாரோ வந்து கொண்டுட்டு வந்து மூணு பெண் நாய் குட்டிங்களை குட்டியாக இருக்கும் போதே காளியம்மன் கோயிலுக்கு வாசலில் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த காளியம்மன் கோயிலுக்கும் அந்த கிரில் கிரில் கேட்டு ஒன்று தான் இருக்குது. அந்த குட்டிங்க வந்து வெயில் அடித்தா உள்ளே போய் காளியம்மன் கோயில்லையும் அந்த கிரில் வழியாக உள்ளே போய் உள்ளே படுத்துக்குங்களாம். வெளியில் வந்து வெளியில் இருந்துருக்குதுங்க. அப்படியே பசியில் வாடிட்டு இருந்துருக்குதுங்க. அந்த பையன் வீட்டில் மாடு இருக்குது. அவன் தினம் பால் கொண்டு போயிருக்கிறான். அந்த குட்டிங்களை பார்த்துருக்குறான். அவன் ஒரு திருட்டுத்தனமாக அரை லிட்டர் பால் எடுத்துக்கிட்டு எடுத்து எடுத்து தினம் வந்து அந்த நாய்க்குட்டிங்களுக்கு ஊற்றி ஊற்றி வச்சுக்கிட்டு அவன் வ வளர்த்துக்கிட்டு இருந்திருக்கிறான். அதுங்க வந்து அந்த கிரில்லில் போகிற வரைக்கும் நல்லா வளர்ந்துருச்சுங்க. அவனுக்கும் பிரச்சனை இல்லை. மழை மழை பெஞ்சிட்டே இருந்தது அப் ஒரு மாதத்துக்கு முன்னாடியெல்லாம். அந்த மழையில் அதுங்க காளியம்மன் கோயிலுக்கு உள்ளே போயிடுங்க கிரில் வழியாக. திருப்பியும் வெயில் அடித்தா வெளியில் வந்து விளையாடுங்க. திருப்பியும் யாராவது வந்தால் உள்ளே போயிடுங்க. அதுங்க அப்படியே வாழ்ந்துட்டு இருந்துருக்குதுங்க ஒரு வீட்டில் வளர்கிற மாதிரி. இந்த பையன் காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரமும் பால் ஊற்றி பால் ஊற்றி அதை வளர்த்திட்டு இருந்திருக்கான். ஒரு கட்டத்தில் அதுங்களால் கிரிலுக்குள்ளே போக முடியல. குண்டு குண்டாக ஆகி போச்சுங்க. இப்போ நல்லா குண்டு குண்டாக இருக்குதுங்க. பன்னி குட்டிங்க மாதிரி இருக்குதுங்க. நாய்க்குட்டி மாதிரியே இல்லை. நல்லா வளர்த்துருக்குது அந்த பையன். அதுக்கு முட்டை பப்ஸு அது இது என்னென்ன அந்த பையனால் முடியுமோ எல்லாம். அவன் வேலைக்கு போகிறான். நான் நிறையா படிக்கலை போல இருக்குது. அவன் வேலைக்கு போகிறான்னு சொன்னான். பதினஞ்சாயிரரூவா சம்பளம்னு அவங்க அம்மாட்ட சண்டை போட்டுட்டு இருந்தான். அப்புறம் வந்து இப்போ அப்படியே வளர்த்துருந்துருக்கிறான். அந்த கிரில்லுக்குள்ளே போக முடியாத போயிடுச்சு. அதனால் அவன் வேறு வழியே இல்லாமல் மழை வேறு வந்துருச்சு, எல்லாம் மழையில் நனைஞ்சிட்டு அங்கேயும் இங்கேயும் ஒண்டுதுங்கன்னு சொல்லிட்டு யாரோ அவங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. உங்கள் பையன்தான் பால் ஊற்றி பால் ஊற்றி அதை வளர்த்தனா, இப்போ மழையில் வந்து நனைஞ்சிட்டு இருக்குதுங்க, எங்கள் வீட்டுக்கு வந்துடுதுங்க எங்கள் வீட்டுக்கு வந்துடுதுங்க மூணுங்களும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அம்மா கூப்பிட்டு கண்டபடி திட்டிருக்குது. அப்போ தான் யாரோ சொல்லியிருக்கிறாங்க, அவங்க ஒரு பெண்ணாய் வச்சு அது டாக்டர் கூப்பிட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த பையன் நாய்க்குட்டிங்களை மூணையும் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டானாம். இல்லை அந்த அண்ணன் வீட்டில் வளர்த்துனாங்களாம், ஆப்ரேஷன் பண்ணாங்களாம் அப்படின்னு. டேய் இதெல்லாம் எங்கேயுமே பண்ணலை, எங்கள் ஊர் ஹாஸ்பிட்டலில் வந்து ஆண் நாய்க்கே பண்ணி கொடுக்க மாட்டாங்க, கொண்டுட்டு போயிட்டு கொண்டுட்டு போயிட்டு கொண்டுட்டு வந்துடுவாங்க, இதே பண்ணுறதில்ல, வயசாகி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சுன்னா வயசாகிடுச்சின்னு சொல்லிவிடுவாங்க, ஒரு வருஷத்துக்கு இல்லை போனால் அப்புறம் வாங்கன்னு சொல்லுவாங்க, அப்புறம் மயக்க மருந்து கொடுக்கறது இல்லைம்பாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற காரணம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல நல்ல காரணமாக இருக்கும். இன்றைக்கி வந்து விசேஷத்துக்கு போகணும் லீவும்பாங்க, இன்றைக்கி மயக்க மருந்து இல்லைம்பாங்க, இன்றைக்கி அந்த பஞ்சு இல்லைம்பாங்க, இன்றைக்கி அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க, செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் அதனால தான் நாங்கள் வீட்டுக்கே வரவழைச்சி அதை செஞ்சு கொடுத்தாரு டாக்டர். ரொம்ப நல்ல டாக்டர், அருமையாக செஞ்சு கொடுத்தாரு. அந்த பையன் அதை வச்சு பேசியிருக்கிறான், அவங்க வீட்டில் பண்ணாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எவ்வளோ எவ்வளோ ஃபீஸ்னு கேட்டால் மூவாயிரம் ரூபாய் வாங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்புறம் வந்து க்ளீனாக சொல்லிட்டான், பாரு மூணு நான் மாதம் பதினஞ்சாயிரரூபா சம்பளம் வாங்குறேன், மூணு நாய்க்கும் ஒம்பதாயிரம் தான் ஆகுது. அதுங்க வந்து இப்போ தான் இப்போ இப்போ ஒரு மூணு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும் அதுங்களுக்கு. நல்ல சின்ன சின்ன குட்டிங்க தான், கொழு கொழு கொழுன்னு இருந்துச்சிங்க, வீடியோ தான் எடுக்கலை. நான் பண்ணிக்குவேன், ஒரு மாதம் சம்பளம் கூட கொடுக்க மாட்டேங்கிற, அப்படியே வாங்கி வாங்கி சொல சொலையாக முழுங்குற அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டான். அப்புறம் யார் உனக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். எல்லாருமே சொல்கிறாங்கக்கா நீங்கள் தான் ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னு. ஆமாம், அது வேணா இந்த வட்டாரத்துலேயே ஒரு பெண்ணாய் கூப்பிட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணினது அது நாங்கள் மட்டும்தான். சரி சரி அந்த டாக்டர் நம்பர் வாங்கிட்டான், நீ நீ பண்ணு, வந்து பண்ணி கொடுப்பாரு, அவர்கிட்ட நீ அது சம்மந்தமாக நீ பேசிக்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் நம்பர் கொடுத்துட்டு, ஐயோ சாமி நான் கூட கோழி மேலே விட்டோமோ நாய் மேலே விட்டுட்டோமோ ஆட்டுக்குட்டி மேலே விட்டுட்டோமோன்னு பயந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னப்போ டீ குடிச்சிட்டு போகலாங்க அப்படின்னு சொன்னான். வேலைக்கு போகிறானா, பதினஞ்சாயிரரூவா சம்பளமா, கப்பில் தாங்க சோறு போட்டு கொடுக்குது, வேறு எந்த செலவும் நான் பண்ணுறதில்ல, நாய்க்குட்டி அரை லிட்ரு பால் ஊற்றிவிட்டேன்னு சொல்லி கத்துது பாரு, எங்கள் அம்மாக்கிட்டலாம் எந்த மருமகவும் இருப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு சொந்த வீடு ஒன்று இருக்குது, தொகுப்பு வீடுன்னு சொல்லுவோம் அந்த மாதிரி, அது ஒன்று பக்கத்தில் கட்டிட்டு இருக்கிறாங்க. நான்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே தனி குடித்தனம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்துச்சு. ஓகே சந்தோஷமாக இருந்தால் சரி, நாய்க்குட்டிங்களை வச்சுட்டு நீ நல்லா நாய்க்குட்டிங்களோட நீ தனி குடித்தனம் வந்துடு, அதுதான் உனக்கு பெட்டராக இருக்கும், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். ஆ ஆ அப்படின்னுட்டு இருந்துச்சு.